ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காலை வணக்கம். எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்களா? எங்கள் வீட்டில் வந்து காலை வந்து
10 மணிக்கு கேட்குற கேள்வியா? 10 மணிக்கு எடுக்கிற இந்த வீடியோவை.
ஆமாம், இப்போ வந்து சில பேர் படுத்துட்டு இருப்பாங்களா. எங்கள் வீட்டில் வந்து பச்சை பயிறு, இது பேர் இல்லை பைத்தங்காயா ஒன்றும் புரியல இந்த ஊரில்.
பைத்தங்காயா? அது பெரும் பயிறு.
ஒன்றும் தெரியல, பேர் பயிரா இல்லை என்னன்னு தெரியல.
இது பெரும் பயிறு. இது வந்து
என்னன்னு தெரியல. இது வந்து எங்கள் ஊரில் வந்து வில்லேஜில் வந்து தல்லாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து கொல்லையில் விளைஞ்சிது இது. அம்மா க்ளீன் பண்ணி தந்தாங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதுதான் செய்ய போகிறேன் என் பிள்ளைங்களுக்கு. தல்லாங்கொட்டை நல்லாயிருக்கும்.
ஹெல்தி ஃபுட்.
அவிச்சி சாப்பிட்டா குக்கரில் வச்சு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சா நல்லாயிருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே வாங்க, நான் இப்போ வந்து களி செய்ய போகிறேன். களி, கோதுமை களி. ஓகேங்களா? கோதுமை களி மாவு போட போகிறேன் பாருங்கள். ஒரு நிமிஷம் சும்மா இருக்குது கேவுரு மாவு. ஓகேங்களா? கொஞ்சமாக இருக்குது கேவுரு மாவு. அதனால் கேவுரு மாவு பத்தலை, அதுக்கு வந்து கோதுமை மாவு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? காலையிலே எங்கள் வீட்டில் இதுதான். இதை வரேன், இது கோதுமை
அரிசி எவ்வளோ ஊற வச்சோமா இதுக்கு? ஆ,
இதை வரப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேவுரு மாவு கொஞ்சோண்டு இருந்துச்சுன்னா பத்தலை, அதனால் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சமாக. நாங்களாம் அரைச்சிது, கடையில் வாங்கின கோதுமை மாவு இல்லை, கோதுமை பயிறு வாங்கி நாங்களாம் அரைச்சிது. ஓகேங்களா? இப்போ வந்து இப்படி போட்டாச்சு. நல்லா வெந்த உடனே நல்லா கடைஞ்சி களி சாப்பிடுவோம். இதுக்கு வந்து ஆமாம், கிண்டி கிண்டி.
கடையிறியா? கிண்டி.
ஓ, கிண்டி அது பேர் எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சோண்டு மாவு போடணும், இருங்க வரேன். ஓகே, இது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா?
ஒரு அளவுலாம் கிடையாது, குத்து மதிப்பாக தான் போடுவேன் நீ.
2 டம்ளருங்க, 1.5 டம்ளர் அரிசி. இந்த டம்ளர் அளவு 1.5 டம்ளர் அரிசி, 2 டம்ளர் மாவுங்க. ஓகேங்களா? எங்கள் வீட்டில் குழம்பு காட்டுங்க. குழம்பு வந்து புடலங்காய், கடலத்தூள் எல்லாம், கடல மல்லாட்டை பயிர் இருக்குங்களா, அது வந்து நுணுக்கி போட்டு செய்வோம் நாங்கள். எங்கள் ஊர் குழம்பு.
மல்லாட்டை பயிறு அரைச்சி போடுவேன் மிக்சியில்.
ஆ ஆமாம் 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 ஆமாம். களி இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டில் வந்து மார்னிங் டின்னர்.
மார்னிங் டின்னரா?
ஆமாம்,
அட மங்கினி, morning tiffin.
morning food இது.
Morning tiffin வந்து இதுதான்.
டிஃபன் வந்து எங்கள் வீட்டில் இல்லை, மாவு அரைக்க முடியல, அதனால களி செய்ய போகிறேன் காலையிலே. ஓகேங்களா? பாய்.
டிஃபன்னா காலை உணவு.
சரி சரிங்க, காட்டுங்க. புதினா சட்னி மதியத்துக்கு, மல்லி புதினா சட்னி, கருவேப்பிலை மூணுமே மிக்ஸ் பண்ணி தேங்காய் துருவி போட்டு புளி வச்சு சட்னி அரைச்சி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடுவோம். மதியத்துக்கு சாப்பாடு. ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பிடணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, களி கிண்ட போகிறேன், அது டைம் ஆகும்ல.
களி கிண்டுறதை போடலையா?
அது கொஞ்சம் நல்லா வேகணும், அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். களி வெந்துருச்சு, கிண்ட போகிறேன்.
ஓகே, பாய் பாய்.
ம்.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கட் பண்ணுங்க.